அனைவருக்குமே வணக்கம் சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது சற்று முன் திருமாவை அடித்து இழுத்து சென்ற டெல்லி போலீஸ் இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செய்திகள் வந்து ஸோ வெளியாக சொதரடியாக சொனடியாக திருமாவளவர்கள் வந்து ச பார்த்திங்கன்னா சொதனடியாக உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கறிஞர் பார்த்திங்கன்னா ஸ்கூட்டரில் வந்திருந்த நிலையில் ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அவருடைய கார் வந்து மோதிய நிலையில் ஸோ அவர் கீழே விழுந்து அவர் கேட்ட கேள்விக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமாவளவர்களும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பலார் நடித்து ஒரு மிகப்பெரிய கலவரத்தை வந்து அவங்க வந்து உட்படுத்தியிருந்தாரு ஸோ இந்த நிலையில் தான் சொதிரடியாக இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கட்சிக்காரர்களே வந்து பார்த்தீங்கன்னா ஓட ஓட அவர் வந்து அடிக்கப்பட்ட சம்பவம் அவருடைய ஸ்கூட்டரு அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அடித்து அனைவருமே சேர்ந்து அவர் வந்து அடித்து மயக்கம் போடக்கூடிய அளவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் வந்து அவருடைய தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஸோ அடித்திருக்காங்க ஸோ இந்த நிலையில் தான் சோதரடியாக நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு வந்து செஞ்சிருக்காங்க இந்த வழக்கு பதிவு அடிப்படையில இவர் மீது நிறைய வழக்குகளும் வழக்கு வந்து போட்டு இவருக்கு வந்து பத்தாண்டு சிறையாண்டு சிறைக்கால விதிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போராட்டத்தில் வந்து ஸோ விதித்து ஸோ இருந்தாலுமே இந்த நிலையில சோதரடியாக டெல்லி மேலடுத்து வந்து வந்த தமிழின் அடிப்படையில் அதிரடியாக அவர்கள் இருந்து செய்தது ஒரு மிகப்பெரிய அடாவடித்தனம் சில திமுகவுடைய ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதத்துல ஸோ இப்ப அதிரடியாக வந்து திருமாவளன் அவர்கள் வந்து டெல்லிக்கு தூங்கிருக்காங்க சில அதிரடியாக திமுகவுடைய கதை முடிந்திருக்கு சில திருமாவளனால திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாக தான் வந்து இருக்க போகுது சில திமுக ஸோ நிறைய ஸோ மாற்றங்கள்லாம் வந்து ஸோ வந்திருக்கு இல்லையா அனைவருக்குமே தெரியும் இப்போ வந்து பார்த்தோன்னா அதிரடியா கரூர் நடந்த சம்பவத்தின் அடிப்படையில் இது அனைத்துமே செய்தது திமுக அப்படின்ற மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகளாம் வலுப்படுத்தும் நிலையில இதனால திமுக பார்த்தாலே பார்த்தோன்னா அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய பயத்தை வந்து உட்படுத்திருக்கு சில வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒரு மிகப்பெரிய பதிலடி கொடுக்கும் விதத்தை தான் திமுகவுக்கு எதிராக மக்கள் அனைவருமே ஸோ திரும்பியிருக்காங்க ஸோ இந்த வகையில் தான் ஸோ அதிரடியாகவும் பார்த்தோன்னா திருமாவளன் அவர்கள் வந்து அதிரடியாக கைது செய்யப்பட்டு இப்போ டெல்லிக்கு ஸோ அடித்து இருந்து சென்றதாக ஒரு பரபரப்பான ஒரு தகவல் வந்து ஸோ வெளியாக இருக்குது சில இந்த நிலையில வாகனம் அவர் வண்டி மீது ஸோ மோதவில்லை ஆனால் சிலர் பொய்யான செய்திகள் வந்து பரப்புகின்றன என அண்ணாமலை பேசும் நிலையில் இதற்கு வக்காலத்து வாங்கிய எனக்கு ஸோ எதிராக கருத்து கணிப்பு பர கணிப்புகளை பரப்புகின்றன விபத்து என்று சொல்லும் சொல்லும் வகையில் எதுவும் நடைபெறவில்லை இது பெரிதும் அஹ் தலைமை நீதிபதி கவை மீது காலனி வீச முயன்ற சம்பவத்தை திசை திருப்ப முயன்றுகின்ற அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவர்கள் வந்து அரசியலாக வந்து பேசியிருக்காரு இருந்தாலுமே இது வந்து செய்தது அனைவருக்குமே தெரியும் வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காங்க சில அவர் வந்து அவர் வந்து எப்படி வந்து அடிச்சிருக்காங்க ஸோ அனைவருக்குமே வந்து காமிச்சிருக்காங்க சில இந்த நிலையில அவர் வந்து இல்லை அப்படின்னு மாதிரி பேசியிருக்கக்கூடிய நிலையை தான் இப்ப அதிரடியாக திருமாவள் அவர்கள் வந்து அதிரடியாக ஸோ டெல்லிக்கு தூக்கியிருக்காங்க அவர் வந்து பத்து ஆண்டுகள் சிறைதான வழங்க போறதாகவும் ஒரு தகவல் வந்து இருக்குது சரி ஓகே ஸோ இன்னைக்கான வந்து இதுதான் ஸோ மறக்காம நம்மளுடைய சேனல்